12ஆம் வகுப்பின் சிறப்பு தமிழ் பாடத்தின் காப்பிய பகுதியில் அமைந்துள்ள சிலப்பதிகார காப்பியத்தின் முக்கிய தகவல்கள். 1. தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். 2. சிலப்பதிகாரம் என பெயர் வர காரணம் சிலம்பால் உருவான நிகழ்வுகளையும் வரலாற்றையும் கூறுவதால் இது சிலப்பதிகாரம் என பெயர் பெற்றது. 3. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். 4. இளங்கோவடிகளின் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டாகும். 5. இளங்கோவடிகள் எந்த சமயத்தை சார்ந்தவர்? இளங்கோவடிகள் சமண சமயத்தை சார்ந்தவராவார். 6. இளங்கோவடிகள் எந்த மரபை சார்ந்தவர்? இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி என்பர். 7. சிலப்பதிகார காண்டங்களின் எண்ணிக்கை 3 ஆகும். 1. புகார் காண்டம், 2. மதுரை காண்டம், 3. வஞ்சிக் காண்டமாகும். 8. சிலப்பதிகாரம் எத்தனை காதைகளை உடையது? சிலப்பதிகாரம் 30 காதைகளை உடையது. மங்கள வாழ்த்து முதல் வரந்தரு காதை வரை மொத்தம் 30 காதைகளை சிலப்பதிகாரம் கொண்டுள்ளது. 9. சிலப்பதிகார காப்பியத்தின் கதை மாந்தர்கள் கோவலனும் கண்ணகியும் ஆவர். 10. கோவலன் கண்ணகி வாழ்வை பற்றி குறிப்பிடும் நூலே சிலப்பதிகாரமாகும். 11. பூம்புகாரில் மாசாத்துவான் மகன் கோவலன் ஆவார். மாநாய்கன் மகள் கண்ணகி ஆவார். சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்கள் குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், தேசிய காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் போன்ற சிறப்பு பெயர்களால் சிலப்பதிகாரம் அழைக்கப்படுகிறது. 13. சிலப்பதிகாரம் பூம்புகார், மதுரை, வஞ்சி மாநகர் பற்றிய வரலாற்று செய்திகளையும் மூவேந்தர்களின் ஆட்சி முறை பற்றியும் குறிப்பிடுகிறது.